சிம்மம் ராசி அன்பர்கள், உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த வாரம் அப்படிங்கிறது கிரகத்தோட முக்கிய சேர்க்கை ஏற்படுது. இந்த சேர்க்கையால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தது போலவே நடக்குமா, இல்லை அதில் ஏதாவது திடீர் திருப்பங்கள் வருமா? உங்கள் வேலை, பணம், மதிப்பு, உறவுகள் எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு உருவாகி இருக்குது. சிம்மராசி அன்பர்களுக்கு தவற விடக்கூடாத முக்கிய விஷயங்களையும் நீங்கள் இந்த பதிவு முழுசாக பார்த்துக்கிறதுனால தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவில் இந்த வாரத்தின் கிரகநிலை அமைப்பால் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமையும். இப்போ அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகநிலை உங்களுக்கு நல்லதா இல்லை எச்சரிக்கை கொடுத்துருக்கா அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ பார்க்கலாம். சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே பாருங்க, நீங்கள் பாருங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்களா இருக்கீங்க. பெரும்பாலும் நீங்கள் நினச்ச விஷயத்தில் சாதனை படைக்கிற வரைக்கும் அயராது உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. திறமையை கையாண்டு நன்மையை பெறக்கூடியவங்க. ஆனால் கடந்த காலத்தில் அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது. நீங்கள் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றா தான் அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் போன வருஷத்தில் பாருங்கள், நிறைய மருத்துவ செலவு இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு உருவாகி இருக்கும். நீங்கள் சம்பாரிச்சதில் பாதிக்கு மேலேயே மருத்துவ செலவு தான் செஞ்சுருப்பீங்க. ஒன்று போனால் ஒன்று அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து சில பிரச்சனைகளை சந்திச்சு இருக்கக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி. உங்களுக்கு பிறந்திருக்கும் புது வருடம் இந்த மாதம், அதுலேயும் இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்ச காரியம் நடக்குமா, பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரக அமைப்புகளை பார்க்கும்போது ஒரு சில நல்ல பலன்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குது. அப்படி இருந்தாலும் சில இடத்துல உங்களோட வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது போல இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல சுலபமாக கூட மாறும். எல்லாமே கலந்த ஒரு கலவையாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தள்ளி போகலாம், கவலைப்படாமல் இருங்க. வியாபாரத்தில் பொருள் வரவு கையிருப்பெல்லாம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் மட்டும் நிதானமாக ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் கூட அதிகரிக்கும், சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைங்களால சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், கவனமாக இருங்க. பிரச்சனைகளை தவிர்க்க இந்த சிம்மராசிக்காரங்க பாருங்க, வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை செய்வதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வெகு விரைவில் வந்தடையும். உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு நீங்கள் பெற உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் உங்கள் சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், வீட்டிலேருந்து எளிய முறையில் வந்து ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் இதனால் நீங்கள் அடையலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனை தொடருமா? வரக்கூடிய புது வருடம், அதாவது இந்த வருடம் உங்களுக்கு நன்மை ஏதாவது இருக்குமா? உங்களுக்கு சனியின் அமைப்பு கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுனால என்ன செஞ்சால் நன்மைகளை பெறலாம் அப்படிங்கிறதுலாம் உங்கள் ஜாதக கணிப்பால் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நல்ல ஒரு உயர்வுக்கு பெற முடியும். ஸோ ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கோங்க, சிறப்பான உயர்வை பெறுவீங்க.
இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாருங்கள், அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சுமூகமான நிலை இருக்குது. பிரச்சனை பெருசாக எதுவும் வராது. உங்களுக்கான வேலையை நீங்கள் சரியாக செஞ்சாலே போதும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது பற்றின பேச்சுவார்த்தை இப்போ ஏற்படும். வியாபாரத்தில் மிதமான லாபம் இருக்கும். பெருசாக பின்னடைவும் வராது, ரொம்ப அமோகமான வெற்றியும் இருக்காது. ஆனால் மிதமான லாபம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் சிந்திச்சு கரெக்டாக பிளான் பண்ணால் உங்கள் தொழிலை மேம்படுத்த ஒரு சரியான காலகட்டமாக பயன்படுத்திக்கலாம். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு சிக்கல் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து தாங்க போகணும். அனுசரித்து போனால் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். பிள்ளைங்களோட செயல்களுமே கொஞ்சம் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு பார்வை அவங்க மேலே வச்சுக்கோங்க. அவங்க செயல்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சண்டை தீரணும் அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். மேலும் தொழில் வியாபாரத்தில் சில இடையூறும் ஏற்படும். அந்த இடையூறுக்கு பாருங்கள், உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவங்களோட உதவி பக்கபலமாக மாறும். குடும்பத்துக்காக பொருளாதாரத்தை உயர்த்துறதுல நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் உங்களோட பெருமையும் உயரும். புதிய முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். ஆனால் நிதானமாக கவனமாக செயல்படுறது நல்லது. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உயர்வு தாழ்வு ரெண்டையுமே கலந்த ஒரு பலனை தருது. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் இதுவரைக்கும் புரிந்துணர்வு நிலையே இருந்திருக்காது. ஒருத்தர் ஒன்று சொன்னால் அது கருத்து வேற்றுமையாயிட்டே இருக்கும். இப்போ அந்த புரிந்துணர்வு நிலை மாறும். இப்போ புரிந்துணர்வு நிலை வரும். வரவு செலவுகளில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. இந்த வாரம் சிம்மராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட நலனுக்காக பாடுபட போகிறீங்க. பண விஷயத்தில் மிக நிதானமாக செயல்படுறது நல்லது. பெரியவங்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு பாருங்கள் எப்பவுமே பக்கபலமாக அமைய போகுது. நீங்கள் தொடர்ந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. வரக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். ராசி அதிபதி சூரியன் இவர் குரு மற்றும் சனியின் பார்வையில் இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு தடை தாமதம் இருந்துச்சுன்னா அது பாருங்க நீங்கிடும். சிறப்பாக செயலாற்றுங்க, நல்ல ஒரு உயர்வுக்கு வரலாம். அதே போல் தேவையில்லாத மன சஞ்சலம் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கும். ஞாபக சக்தி கொஞ்சம் அதிகரிக்குது. தைரியமாக தெம்பாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. அதே போல் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பின்னடைவு நீங்கி நல்ல ஒரு உயர்வு ஏற்படும் காலகட்டமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடத்தி முடிச்சு காட்டுவீங்க. அன்றாட பணிகளை திறம்பட செயல்பட கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறவுகளை அனுசரணையாக நடந்துக்கிட்டால் எல்லா பிரச்சனைகளுமே காணல் நீராக உங்களால் மாற்ற முடியும். ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு பாருங்க, புதிய வாகன சேர்க்கை ஏற்பட போகுது. வச்சிருக்கிற பழைய வாகனத்தை மாற்றிட்டு கூட புதுசாக வண்டி வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு நிலம், வீடு போன்ற சொத்து சேர்க்கையும் வரும்.
ஒரு சில சிம்மராசி அன்பர்கள் உங்களோட காதல் உறவுல நல்ல ஒரு உயர்வுக்கு வரப்போகுது. அதாவது பெற்றோர்கள் சம்மதத்தும் கிடைக்கும், திருமணம் வரைக்கும் வரும். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட இடையூறு, சண்டை சச்சரவு இதெல்லாமே குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிக முதலீடு கொண்ட செயலை கொஞ்சம் காலம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதாவது பெரிய அளவில் முதலீடு போடுற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் காலம் ஒத்தி வைங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செஞ்சால் பதவி உயர்வை கூட நீங்கள் இப்போ பெறலாம். அதே போல் உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் கை கால் மூட்டு வலியால் சிலருக்கு பிரச்சனை வரும். உடனடியாக மருத்துவர் அணுகிறது நல்லது. பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் விரைவில் முடிவுக்கு வரும். குடும்ப முன்னேற்றத்திற்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். சிலர் இன்சூரன்ஸ் பாலிசி கூட எடுப்பீங்க. பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரங்க முன் கோபத்தை குறைச்சே ஆகணுங்க. இதுதான் நிறைய பிரச்சனையை கொடுத்துருக்கோம். முன் கோபத்தை குறைக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி அர்ச்சனை செய்வதால் உங்களோட வாழ்க்கையில பாருங்க நல்ல ஒரு உயர்வுக்கு வர முடியும். தீராத பிரச்சனையுமே நீங்கள் தீர்க்கக்கூடிய அமைப்பை கொண்டு வர முடியும். குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். இந்த கோபம் நீங்கி நிதானமாக செயல்பட தொடங்குங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்மராசியில பாருங்க, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களுமே இருக்கு. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில கேதுவும், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு. கலஸ்ரஸ்தானத்தில் ரகு, சனி மற்றும் ராகுவும், லாபஸ்தானத்தில் குருவும் இருக்காங்க. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் 5ஆம் இடம் ரொம்பவுமே வலுவா இருக்கிறதுனால நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை நிச்சயமா பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவு நீங்கி உடல் ஆரோக்கியம் சீரான மேம்பாட்டுக்கு வரும். வெற்றி வாய்ப்பு வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். முயற்சிகள் கட்டாயம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு இங்கே கொஞ்சம் கவனமாக உங்களோட பணிகளில் ஈடுபடணும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களோட புத்தி சாதுரியத்தை இப்போ செயல்படுத்துங்க. இதனால் நன்மைகளை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல் தீரக்கூடிய யோகம் இருக்குது. திருமண முயற்சிகள் கைகூடும். ரொம்ப நாளாக தடைபட்டு போன ஒரு திருமண காரியம், சுப காரியம் இது எல்லாமே அந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு உயர்வுக்கு வரப்போகக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகியிருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்பொழுதுமே யோசிச்சு நிதானமாக செயல்படுறதால நன்மையை பிறக்கலாம். கோபத்தை மட்டும் குறைக்க பாருங்க. கோபம் தவிர்த்து நிதானமாக செயல்படுங்க. நல்ல ஒரு உயர்வை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. மேலும் வீண் செலவுகளை குறைக்க ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. அத்தியாவசிய செலவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் யோசித்து செயல்படுத்தினா நன்மையை நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்கள்கிட்ட கனிவாக பேசுகிறதும் தரமான பொருட்களை நீங்கள் வியாபாரம் செய்கிறதும் நல்லது. எல்லா வகையிலுமே சிவபெருமானின் அருள் கிடைக்க பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் பெற்று நீங்கள் நல்ல உயர்வுக்கு வர உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.